வணக்கம், தளிர் புரோமோட்டர்ஸ் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. திருப்பூர் பகுதியில் விற்பனைக்குள்ள ப்ராப்பர்ட்டியை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி
திருப்பூர் மெயின் ஏரியாவில் லோ பட்ஜெட்டில் வீடு வேணும்னு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக சூட் ஆகும். ஏன்னா இந்த ப்ராப்பர்ட்டி மொத்தமாக 1.5 சென்ட் அளவுள்ள இடத்துல இருக்குது. இந்த இதில் ரெண்டு போர்ஷனாக இருக்குது. ஒன்று வந்து 1 BHKவும், ஒன்று வந்து ஒரு ஹாலு ஒரு கிச்சன் அப்படின்ற அளவும் இருக்குது. ரெண்டையும் ஒட்டுக்கா வாங்கிட்டா அப்படின்னா மொத்தமாக விலை வந்து 37 லட்ச ரூபா வரும். இல்லை எனக்கு தனித்தனியாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 1 BHK இருக்கிற வீடு 25 லட்ச ரூபாயும், நார்மலாக ஒரு ஹாலும் ஒரு கிச்சனும் இருக்கக்கூடிய இடம் வந்து 16 லட்ச ரூபாயும் சொல்கிறாங்க. இது ரெண்டையும் சேர்த்து வாங்கினா 37 லட்ச ரூபாய் ஆகும். விலை குறைச்சி வரும். இது ஹார்ட் ஆஃப் the city. நம்மளுடைய Kumaran Road, டவுன் ஹாலு, இந்த பக்கம் சிறிசக்தி தேட்டரு, இது எல்லாத்துக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய வாவிபாளையம் ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம தளிருடைய பதிவெண் 1570.
இந்த ப்ராப்பர்ட்டி தொடர்பான விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்கிற எண்ணுக்கு அழைக்கவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.